வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கடந்த 50 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு பொன்விழா கண்டு செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் காவியா, ஹமீது இர்பான், ரஞ்சினிதா ஆகிய 3 பேரும் 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் 3ஆம் இடமும் மயிலாடுதுறை மாவட்ட அளவில் முதலிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளன. ரித்விகா என்ற மாணவி 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் 2ஆம் இடமும், சஜிதின், யோகேஷ், ஆகாஷினி, நதியா, ஸ்ரீ சாதனா, ஹரிஸ் ஆகிய 5 பேரும் 495 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் 3ஆம் இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளன. இப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 99.74% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. தேர்வு எழுதியவர்களில் 490 மதிப்பெண்களுக்கு மேல் 21 பேரும், 480 மதிப்பெண்களுக்கு மேல் 54 பேரும், 450 மதிப்பெண்களுக்கு மேல் 152 பேரும், 400க்கு மேல் 275 பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளன. தேர்வு எழுதியவர்களில் ஆங்கிலத்தில் 5 பேரும், கணிதத்தில் 41 பேரும், அறிவியலில் 10 பேரும், சமூக அறிவியலில் 9 பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளன. சாதனை படைத்த மாணவர்களையும் பயிற்சி அளித்த ஆசிரியர்களையும் விவேகானந்தா பள்ளி நிறுவனங்களின் தலைவர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை குட் சமரிட்டன் பள்ளி இயக்குனர் அலெக்சாண்டர், பள்ளி துணை முதல்வர் சரோஜா தாமோதரன் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
450க்கு மேல் பெற்றவர்கள் 152, 400 மார்க்குக்கு மேல 275 பேர், 400 மார்க் மேல, 400 மார்க் மேல 275 வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுல 100க்கு 100 மதிப்பெண் பெற்றவர்கள் இங்கிலீஷ்ல வந்து 5 பேர் வந்து 100 அவுட் ஆஃப் 100, கணிதத்து மேத்ஸ்ல வந்து 41 பேர் 100 அவுட் ஆஃப் 100, சயின்ஸ்ல வந்து 10 பேர் 100 அவுட் ஆஃப் 100, சமூக அறிவியல்ல வந்து 9 பேர் வந்து 100 அவுட் ஆஃப் 100. இந்த நல்ல மதிப்பெண்கள் எடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுத்த பெற்றோர்களுக்கும் அனைத்து தொலைக்காட்சி நிருபர்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்து.